துடைக்க முடியாத கரூர் துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட வேண்டாம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து ஒன்று வெளியிட்டிருக்கிறார். துடைக்க முடியாத கரூர் துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட வேண்டாம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இனி இப்படி ஒரு பெரும் துயரம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்குமே நிகழாமல் தடுக்கவும் ஒன்றிணைவோம் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். துடைக்க முடியாத கரூர் துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட வேண்டாம் என்றும் இனி இப்படி ஒரு பெரும் துயரம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்குமே நிகழாமல் தடுக்கவும் ஒன்றிணைவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். கூட்ட நெரிசல் விபத்துகளை தவிர்க்க ஒரு முழுமையான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வடிவமைப்போம் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாணிக்கம், விவரங்கள்.
மு.க. ஸ்டாலின் தற்பொழுது சமூக வலைதள பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் அண்மையில் நடைபெற்ற கரூர் துயர சம்பவம் குறித்தான உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்துக்களை தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக கவனத்தில் கொண்டு செயலாற்றி வருவதாக முதலமைச்சர் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள்ல, கரூரில் நடந்திருக்கக்கூடிய இந்த துயரத்தால் நம் அனைவருமே நெஞ்சம் கலங்கி போயிருக்கிறோம். தம் அன்புக்குரியோரை இழந்து தவிக்கும் ஒவ்வொரு குடும்பத்தின் கண்ணீரையும் கண்டு தவிப்பதாக முதலமைச்சர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பெயரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு தனது விசாரணையை தொடங்கும் என தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர், இதன் மூலம் சிறப்பு புலனாய்வு குழு மூலமாக முழு உண்மையையும் வெளிக்கொண்டு வருவோம் என்று மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு உறுதியளிப்பதாகவும் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். மேலும் அனைத்து மட்டங்களிலும் பொறுப்பு உறுதி செய்யப்படும் எனவும் முதலமைச்சர் அவர்கள் அதில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். பலவற்றிலும் இந்தியாவுக்கே முன்னோடியான தமிழ்நாடு கூட்ட நெரிசல் விபத்துகளை தவிர்ப்பதிலும் நாட்டுக்கு வழிகாட்டும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர், மாநிலம் முழுவதும் துறைசார் வல்லுநர்கள், அரசியல் கட்சியினர், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என அனைவரோடும் கலந்தாலோசித்து ஒரு முழுமையான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வடிவமைப்போம் என்றும், தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பின்பற்றத்தக்க மாடலாக இது அமையும் எனவும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் துடைக்க முடியாத இந்த துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் ஒரு நீண்ட கால தீர்வை நோக்கி பயணிப்போம் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அரசியல் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய நேரமாக இது இல்லை என்று கரூரில் சம்பவம் நடந்த அன்றே நேரில் சென்று பார்வையிட்ட முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். அதே கருத்தில் தொடர்ந்து அனைத்து கட்சியினரையும் அனைத்து தரப்பினரையும் வலியுறுத்தும் விதமாக இந்த பதிவிலும் முதலமைச்சர் அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பில்லாதது, நம் மக்களின் இன்னுயிரை காக்கவும் இனி இப்படி ஒரு பெருந்துயரம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்தியாவில் எங்குமே நிகழாமல் தடுக்கவும் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் என்று முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறைகூவலை அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். மேலும் இந்த குழுவினுடைய தீர்வு என்பது கரூருக்கு மட்டுமல்லாது இனி வரக்கூடிய காலங்களிலும் பொதுமக்கள் கூடக்கூடிய பெருமளவிலான கூடக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஒரு நிலையான வழிகாட்டுதலை உருவாக்கக்கூடிய அம்சமாக அமையும் என்பதையும் முதலமைச்சர் அவர்கள் தனது சமூக வலைதள பதிவு மூலமாக தெரிவித்திருக்கிறார். கரூர் விவகாரம் குறித்து நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை பொழுது நீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தது. குறிப்பாக சிறப்பு புலனாய்வு குழு என சொல்லக்கூடிய SIT அமைத்து உத்தரவிட்டிருந்தது. அதேபோன்று அரசுக்கு சில கருத்துக்களையும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இந்த கருத்துக்களை அரசு மிக தீவிரமாக கவனத்தில் எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் அவர்கள் இந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் கரூர் நடைபெற்றக்கூடிய துயரத்திற்கு மீண்டும் ஒரு முறை தன்னுடைய நிலைப்பாட்டை அவருடைய பரிதவிப்பை பதிவு செய்திருக்கக்கூடிய முதலமைச்சர் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள குழு அவருடைய உண்மையை முழுமையாக வெளிக்கொண்டு வரும் என்ற உறுதியை ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்து வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அனைத்து மட்டங்களிலும் அதற்கான பொறுப்புகள் உறுதி செய்யப்படும் என்பதையும் தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர், இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு இந்த விவகாரத்திலும் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் இனி ஒரு உயிர் இழப்பீடு ஏற்படாத வகையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்குவதிலும் இந்தியாவுக்கு தமிழ்நாடு வழிகாட்டும் என்பதை முதலமைச்சர் இந்த பதிவு மூலமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் துடைக்க முடியாத இந்த துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் ஒரு நீண்டகால தீர்வை நோக்கி பயணிப்போம் என்று அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து இதற்கு ஆக்கப்பூர்வமான ஒரு தீர்வை நோக்கி நகர்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அழைப்பை அனைவருக்கும் விடுத்திருக்கிறார். மேலும் இந்த கூட்டு முயற்சியில் அனைவரது யோசனைகள் ஆலோசனைகளையும் வரவேற்பதாகவும் முதலமைச்சருடைய பதிவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு உயிரும் விலைமதிப்பில்லாது நம் மக்களின் இன்னுயிரை காக்கவும் இனி இப்படி ஒரு பெருந்துயரம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்திய அளவில் எங்குமே நிகழாமல் தடுக்கவும் ஒன்றிணைவோம் என்று இந்த பதிவினை முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.